என் வீடியோஸ் இவ்வளோ வைரலாக போகும்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து biriyani வீடியோஸை பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. நிறைய பேர் கற்றுக்கணும்னு வரீங்க. 96 பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க நேரில் வரேன்ட்டு. அவ்வளோ பெரிய என்னால் ஒரே டைமில் வச்சு சொல்லித்தர முடியாதுங்க. அண்டு இங்கே வந்து தங்குற வசதியும் இல்லை. ஸோ ஒருத்தர் ஒருத்தரை நான் கூப்பிட்டு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். வெளியில் தான் தங்கிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இந்த தம்பி வந்திருக்காரு. இங்கே எங்கேயாச்சும் நீங்கள் வெளியில் தங்கிக்கிற மாதிரி இருக்கும். நான் குக் பண்ணுற டைமில் கூப்பிட்டு உங்களுக்கு எப்படி என்னங்கிறத கூட வச்சு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்த ஹோட்டலும் சின்ன ஹோட்டல், நானும் இங்கே ஒர்க் தான் பண்ணுறேன். ஸோ என்னால் ஒரு லிமிட்டுக்கு மேலே அட்வான்டேஜ் எடுக்க முடியாதுங்க. ஏதோ ஒருத்தவங்க வந்தாங்க அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படிலாம் இல்லாமல் நான் சொல்லி கொடுத்தேன்னா அவங்க கற்றுக்கிட்டு biriyani போடுற மாதிரி ரெடி பண்ணி அனுப்பிவிடணும். அதுதான் என்னுடைய நோக்கம்.
பேர் வந்து இன்பராஜ். நான் வந்து பண்ருட்டி பக்கம் மடப்பட்டு ஒரு ஏரியால இருந்து வரேன். அண்ணனுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன் இன்ஸ்டால. நான் அண்ணன் நினைச்சேன் அவர் ரிப்ளை பண்ண மாட்டாருன்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு 10 நிமிஷம் ரிப்ளை பண்ணாங்க. அப்புறம் பார்த்துட்டு இதை பார்த்து சொல்றேமா அப்படின்னாரு. சொன்ன உடனே நான் கிளம்பி வந்துட்டேன். இப்ப நேற்று ஈவினிங்கே வந்தேன். இப்ப காலையில இருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ நேற்று ஈவினிங்கே வந்துட்டாப்ல. நேற்று ஈவினிங் வந்து இப்ப காலையில இப்ப வேலையை அவருக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். 1ஆம் தேதி ஆகுது. இன்னில இருந்து 15ஆம் தேதி அவர் எந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, எப்படி குக் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துடலாமான்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேங்க. கஷ்டமா தான் இருக்கும். அது அடுப்பு அனல் இருக்கு, உங்களுக்கு புகை இருக்கு, அடிக்கதான் செய்யும். அது எல்லாத்தையும் சமாளிச்சு செஞ்சீங்கன்னா தான். கரண்டி பிடிங்க, எப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படி. Very good. எல்லா கார்னரும் வர மாதிரி.
உங்கள் எல்லாரோட பிளெஸிங்ஸால் இந்த தம்பி சீக்கிரமாக வேலை கற்றுக்கிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு மனசார நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.